தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. துண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாம வந்தா எந்திரிச்சே நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவள அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்க்கத்தான் மாமா உன்னை பார்க்கத்தான்.
அடமுத்தனக்கு இருக்கு மொத்தமும் தெளிய முறையிடலாமா?
சுத்துற கண்ணுல சிக்குன என்ன சிறையிடலாமோ?
எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
புட்டு வச்சு போடிக்கும் நாள் இருக்கு. தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு அவன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.